ஆண்கள் உள்ளாடை அணியாமல் தூங்கலாமா என்ற கேள்விக்கு கட்டாயம் அப்படி தூங்குவதே நல்லது என்கிறார்கள் மருத்துவர்கள். நாள் முழுவதும் உள்ளாடையை அணிந்திருப்பதால் உடலில் வேர்வை, வெப்பம் அதில் தேங்கியிருக்கும். இதனால் விதைப்பை அதிகமாக சூடாக்கி விந்தணுக்களின் தரமும் குறைவதாக ஆய்வில் கூறப்படுகின்றன. உள்ளாடைகள், குறிப்பா ஃபைபர், பாலிஸ்டர் உள்ளாடைகள் நிச்சயமாக வெப்பத்தை அதிகமாக உற்பத்தி செய்யும். அதனால் இரவு நேரங்களில் உள்ளாடை இல்லாமல் தூங்குவதன் மூலம் விதைப்பை மற்றும் ஆணுறுப்பு வெப்பமடைதல் தடுக்கப்படுகிறது. இதன் மூலம் விந்தணு ஆரோக்கியம் மேம்படும், விந்து உற்பத்தி அதிகரிக்கும். அதோடு தூக்கத்தின் திறனை இந்த பழக்கம் மேம்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. உடல் அதிக வெப்பமாவது தடுக்கப்பட்டு அதனால் நல்ல தூக்கம் உண்டாகும் என்பதே அதற்கு காரணம். இரவு நேரத்தில் உண்டாகும் வியர்வையால் கொஞ்சம் அசௌகரியமும் தூக்கத்தில் இடையிடை ஏற்படும். ஆனால் உள்ளாடை இல்லாமல் தூங்கும்போது இந்த பிரச்சனை நிச்சயம் வராது. அதோடு இரவில் உள்ளாடையை அணிந்து கொண்டு தூங்கும்பொழுது அதிகப்படியான வியர்வை, தோல் சார்ந்த பிரச்சனைகள், தோலில் எரிச்சல், அரிப்பு, புஞ்சை தொற்றுகள், பாக்டீரியா தொற்றுகள் ஆகியவை ஏற்படும். ஆகவே நல்ல தூக்கம், விதைப்பை ஆரோக்கியம் ஆகியவற்றை மேம்படுத்த உள்ளாடை இல்லாமல் தூங்குவதே சிறந்தது என்கிறார்கள் மருத்துவர்கள்.